அதன் பிறகு மே மாதம் மூன்றாவது வாரம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரப்போகின்றார் போகின்றார் என்பது நமக்கு தெரியும் அப்படி இருக்கும்பொழுது மாநாடு மாநாடு இரண்டு விஷயங்களுக்காக நடந்து கொண்டிருக்கிறது ஒன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பி கொண்டு வந்து ஒரு சேர் போட்டு மெடல் உட்கார வச்சு ஒருவர் அதை ஒரு புத்தகமாக எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்களுக்கு ஒரு மார்க் போட்டு அதிலே முதல் பாராளுமன்ற உறுப்பினராக யார் வந்திருக்கின்றார்கள் என்று கணக்கெடுத்தால் நிச்சயமாக ஐயா பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூரிலிருந்து முதல் பாராளுமன்ற உறுப்பினராக அதிலே வந்திருப்பார் அதில் அவர்களை பற்றி நான்கு நல்ல விஷயங்களை பேச வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை பேசுகின்றார் இல்லைங்கய்யா இந்த புத்தகத்தினுடைய தரவுகளை அடிப்படையாக வைத்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றான் இந்த புத்தகம் எத்தனை பேர் முழுதாக படிச்சுங்க தெரியலீங்கய்யா புத்தகத்தை படிச்சீங்கன்னா தெரியும் ஐந்து ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள்